ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது வந்து பக்கத்தில் வீட்டிலேருந்து எடுத்தது. இது லெமனாக சாத்துக்குடியான்னு தெரியல. பார்க்க lemon மாதிரி, சின்ன சைஸ் lemon மாதிரி இருந்தாலும் டேஸ்ட்டு சாத்துக்குடி மாதிரி இனிப்பாக தான் இருக்குது. பழுத்ததுக்கப்புறம் பச்சையாக இருக்கும் போது என்ன டேஸ்ட்டில் இருந்துச்சுன்னு தெரியல. ஆனால் பழுத்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்டு பார்த்தோம், இனிப்பாக இருக்குது. முழுசாகவே அப்படியே சாப்பிடக்கூடியதாக தான் இருக்குது தோலோடையே. இது புளிப்பு கம்மியாக இருக்கனால கொஞ்சம் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இதை வச்சு ஒரு குழம்புன்னு சொல்லிக்கலாம் உடனே சாப்பிட்டா, இல்லைன்னா ஊறுகான்னு சொல்லிக்கலாம் வச்சு சாப்பிட்டா. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஏன் இது செய்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம lemon ஜூஸோ இல்லை எல்லாத்தோட சிட்ரஸ் ஃப்ரூட்ஸோட ஜூஸஸை விட அதோட தோலில் வந்து நிறைய வைட்டமின்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம இதை செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ நான் முதல்ல அந்த பழத்தை எடுத்து கட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சின்னதாக இருக்குது. உள்ளே வந்து ஜூஸும் அவ்வளோவா கிடையாது. இதில் பெரிய ஜூஸே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனால் விதை வந்து நிறைய இருக்குது. ஒரு குட்டி பழத்துலேருந்து 4லேருந்து பெரிய 5 பெரிய விதை இருக்குது. சாத்துக்குடி விதை மாதிரியே இருக்குது. ஸோ ஒரு பாதி நார்மல் பாதி lemon சைஸ் எடுத்து புளியை ஊற போட்டிருக்கேன். ஸோ நான் எண்ணெய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெயும் நீங்கள் எது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்களோ அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கடுகு, வெந்தயம் போட்டு நம்ம தாளிக்கிறோம். ஏன்னா இது ரெண்டும் வந்து ஊறுகாலையோ இல்லை நம்ம புளிக்குழம்புன்னு எடுத்திருந்தா கூட நம்மளுக்கு வெந்தயம் நிறைய போடணும். ஏன்னா புளி சூடு. ஸோ அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ண வெந்தயம் போடுவோம். ஸோ இது ஒரு ப்ரிசர்வேட்டிவாகவும் ஆட் பண்ணுவோம். நம்ம எண்ணெயில் அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த lemon ஒரு சாத்துக்குடியை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி இதுக்குள்ளே போட போகிறோம். ஸோ இதை நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நல்லா பொரிஞ்சு வந்துட்டோம். ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுடலாம். போட்டுட்டு இதுலேயே நம்ம வதக்குவோம். எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான மசாலா தான். மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் சாம்பார் தூள், இதுதான் போட போகிறேன். நம்ம சாம்பார் தூள் வேண்டாம் அப்படின்னா மிளகாத்தூளை கூட போட்டுக்கலாம். ஸோ நம்ம விருப்பம்தான். இது மிளகாத்தூள் சாம்பார் தூள் போடுறதுனால இன்ஸ்டண்ட்டாக சாப்பிடும் போது நம்மளுக்கு ஒரு புளிக்குழம்பு ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். வெறும் மிளகாத்தூள் போட்டு செய்யும் போது நம்ம ஊறுகாவாக இது வந்து மிளகாத்தூள் நம்ம சாம்பார் தூள் போட்டாலும் ஊறுகாவாக நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். அப்புறம் நல்லா எண்ணெயிலேயே வந்து இந்த மசாலாலாம் வதங்கி வர்றதுக்காக நான் வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் எண்ணெயிலேயே வதக்குறேன். நல்லா எண்ணெயில் வந்து அந்த மசாலா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா அதில் நம்ம புளி ஆட் பண்ண போகிறோம். புளி ஆட் பண்ண விட்டு நம்ம கொதிக்க விட போகிறோம். கொதித்து நல்லா சுண்டி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நிறுத்த போகிறோம். இப்போ செஞ்ச அன்னைக்கே கொஞ்சம் சாப்பிட போகிறோம். அதை வந்து நம்ம குழம்பு மாதிரி நினச்சி சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். அது நம்மளுக்கு ஊறுகாவாக இருக்க போகுது. ஸோ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சிக்கலாம். திப்பிலாம் எல்லாமே கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம்.
ஃபில்டர் வச்சு ஆட் பண்ணாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் நல்லா கவனமாக ஸ்ட்ரெயின் பண்ணி விட்டாலும் சரி. அப்புறம் நம்ம இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணிட்டோம். இனி இது கொதிக்கணும். கொதித்து நல்லா சுண்டி வரணும். சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்மளோட ரெசிபி தயாராகிடும். நான் கடைசியாக நிறுத்தும் போது நான் ஒரு ஐட்டம் ஆட் பண்ணுறேன். அது என்னன்னு பாருங்கள். அது ஒரு நல்ல ப்ரிசர்வேட்டிவாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ நான் மூடி போட்டு வேக விட்டுருக்கேன். ஸோ சீக்கிரமாக வேலை நடக்கும் அப்படின்றதுனால. ஸோ இது நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. என்ன ஐட்டம் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன், ப்ரௌன் சுகர். ஸோ இது வந்து ஒரு நல்ல ப்ரிசர்வேட்டிவ். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ரொம்ப நல்லா நம்மளுக்கு வந்து அந்த பொருளை சீக்கிரமாக கெட்டு போக விடாதபடி நம்மளை வந்து பாதுகாக்கும். அதுக்காக நான் ஒரு கொஞ்சோண்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பு ஆல்ரெடி அந்த பழத்தில் இருக்கிறதுனால இதுவும் அந்த இனிப்பை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் கலந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. அதுக்காக தான் இது பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து வெல்லம் ஆட் பண்ணலாம். இப்போ ரைட் now என்கிட்ட வெல்லம் இல்லை. வெல்லம் ஆட் பண்ணால் வந்து புளி ஆட் பண்ணும் போது நம்ம வெல்லம் ஆட் பண்ணணும். ஏன்னா புளி போடும் போது ரத்தத்தை சுண்டிடும்னு சொல்லுவாங்க. ஸோ வெல்லமில் இருக்கிற அயன் வந்து நம்ம ரத்தத்தை
வெல்லத்தில் இருக்க அயன் நம்ம ஹீமோக்ளோபினை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இந்த ரெசிபியும் செஞ்சு பாருங்கள். கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாத்துக்குடி தோலில் செஞ்சு பாருங்கள். Thank you.